ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு twenty twenty to twenty twenty four market எப்படி மாறுது. டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் கோவிட் ஃபஸ்ட்டு வந்தபோது மார்க்கெட் கிராஷ் ஆச்சு. மார்க்கெட் கிராஷ் ஆனோன்னு நீங்கள் எல்லாரும் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தீங்க. மார்க்கெட்டுங்கிறது பயங்கர ஆக்டிவிட்டி உள்ள ஒரு இடமாக அமைந்தது. நிறைய பேர் வெளியே போக முடியல. ஸோ ஃபுல் டைம் மார்க்கெட்டையே பார்க்கக்கூடிய ஒரு இடத்துக்கும் தள்ளப்பட்டார்கள், என்ஜாய் பண்ணாங்க. இதனால் என்ன நடந்தது? ஈஸியாக பணம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை ரெண்டாயிரத்தி இருபது கொடுத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றும் கிட்டத்தட்ட அதை நீட்சியாக தான் இருந்தது. டுவெண்ட்டியில் எப்படி பணம் பண்ண முடிஞ்சதோ டுவெண்ட்டி ஒன்லேயும் பணம் பண்ண முடிஞ்சது. இதை எப்படி டிஸ்கிரைப் பண்ணலான்னா, கிரிக்கெட் லாங்குவேஜில் சொல்லணும்னா டி டுவெண்ட்டி மாதிரி இருந்த ரெண்டு வருஷங்கள் தான் twenty twenty and twenty twenty one. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி டூ வந்தவுடனே கேம் கொஞ்சம் ஸ்லோவாக ஆரம்பிச்சுது. ஸோ டி டுவெண்ட்டிலேருந்து ஓடிஐ மாதிரி ஆயிடுச்சு. ஸோ பணம் பண்ண முடியுது, ஸ்கோர் பண்ண முடியுது, ஆனால் அந்த வேகம் இல்லை. ஸோ வேகம் ஸ்லோவாக குறைய ஆரம்பிக்குது. ஆனால் எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, டி டுவெண்ட்டியில் பேட் பண்ண மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் ஓடிஐ காலத்துலேயும் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பாதிப்பு வந்ததா அப்படின்னு கேட்டால் சில பேருக்கு இருந்திருக்கும், முக்கால்வாசி பேர் மேனேஜ் பண்ணிட்டாங்க. டுவெண்ட்டி த்ரீ வந்த உடனே என்ன ஆகுது? மார்க்கெட் ஓடிஐலேருந்து டெஸ்ட் கிரிக்கெட் மாதிரி ஸ்லோவாகிடுது, ரொம்ப போடுது மார்க்கெட். இதில் நடுவில் இந்த அதானி கிரைசிஸ் வந்து போனதை ஒழிய இதுக்கப்புறம் இனிமே தொடர்ந்து ரம்பம் தான் போடும் மார்க்கெட். இந்த பிளேடு போடும்போது டெஸ்ட் கிரிக்கெட் மாதிரி ஆடணும்னாக்கா ஓடிஐ மாதிரி பேட் பண்ணால் என்ன ஆகும்? ரொம்ப சீக்கிரம் ஆல் அவுட் ஆகிடும் மேட்சில் நடக்கிற மாதிரி. ஸோ கேமை மாற்ற வேண்டிய ஒரு இடத்துக்கு எல்லா இன்வெஸ்டரும் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதில் என்ன பிரச்சனைனா, புதுசாக வந்தவங்க டுவெண்ட்டியில் வந்தவங்கெல்லாம் மார்க்கெட்னா எப்போவுமே டி டுவெண்ட்டி அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி என்ன வாங்கலாம், இன்றைக்கி ஒரு ஷேர் சொல்லுங்கள், இப்போ என்ன ஷேர் வாங்கலாம், இந்த ஷேரை வாங்கினா சீக்கிரம் பணம் பண்ண முடியும், அப்படி ஒரு ஓரியன்டேஷன் தான் எல்லாருமே இருக்காங்க. இந்த யூடியூப்பை வந்து பார்க்கும்போதே அந்த ஒரு விஷயத்தை தான் எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க. சீக்கிரம் கூட ஐடியாவை வாங்குறேன், நாளைக்கு விற்கிறேன், அந்த ஒரு டெக்னிக் தான் எல்லாருக்குமே இருக்குது. ஆப்ஷன் ட்ரேடிங் இதெல்லாம் அதனுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் தான். Easy, quick, fast. ஆனால் இதெல்லாம் டி டுவெண்ட்டி இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட்டில் தான் உதவும். ஓடிஐயில் மேனேஜ் பண்ணலாம், டெஸ்ட்டில் தடுமாறுவோம். ஆனால் அடுத்து வரப்போகிறது இருக்குது பாருங்கள், அது நிச்சயமாக எல்லாருக்குமே பிரச்சனையாகும். இன்றைக்கி மார்க்கெட் கிட்டத்தட்ட டெஸ்ட்டு மாதிரி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி ரொம்ப போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மார்க்கெட்டில் பணம் பண்ண நிறைய பேர் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் பண்ண பணத்தை நிறைய பேர் இப்போ விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்த்த மாதிரி மார்க்கெட் பிஹேவ் பண்ண மாட்டேங்குது. ஷேர் ரொம்ப கீழே வந்து வாங்கினா திரும்பி ஏறணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு நிறைய பேருக்கு இருக்குது.
ஆனால் இந்த பையிங் த டிப் ஸ்ட்ராட்டஜி, கீழே வந்தால் ஷேரை வாங்குறதுங்கிறது எல்லா நேரத்துலையும் உதவாது. மார்க்கெட் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது ஃபர்தர் ஷேர் விழுது. ஸோ விழும்போது நிறைய விழுது, கொஞ்சம் மேலே போகுது, மறுபடியும் ஸ்ட்ராங்காக விழுது. இந்த மாதிரியான ஒரு மார்க்கெட்டில் தான் நம்ம இன்றைக்கி இருக்கோம். நிறைய ஷேர்ஸில் இது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் இந்த டெஸ்ட் கிரிக்கெட் காலகட்டத்தில் மார்க்கெட் ரம்பம் போடும்போது நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ இந்த சூழ்நிலை நீங்கள் பேட் பண்ணுறீங்கன்னா வேறு மாதிரி ஆடணும்ல, டி டுவெண்ட்டி மாதிரி ஆடினா விக்கெட் எகிரிடும். இதுதான் இன்றைக்கி நடக்குது. ஆனால் அடுத்தது வரதை பற்றி சொல்கிறேன், அதைத்தான் நீங்கள் ரொம்பவே யோசிக்கணும். டுவெண்ட்டி த்ரீலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் போகும்போது கிட்டத்தட்ட மேட்சே இருக்காது, நெட் ப்ராக்டிஸ் தான் இருக்கும். என்ன அர்த்தம்னா மார்க்கெட்டில் நம்ம இருக்கோம், ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது, ஸ்கோர் பண்ண முடியாது, பணம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோமோன்னு தான் எனக்கு தோணுது. அதுதான் என்னோட கன்விக்ஷன். ஏன்னா எலெக்ஷன் வருது, ஏற்கனவே நிறைய ஃபேக்டர்ஸ் பொலிட்டிக்கலாக ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே நடக்குது, இன்னும் இது அதிகரிக்கும். ஸோ அதிகரிக்கும் போது என்ன ஆகும், இந்த பொலிட்டிக்கல் ஃபேக்டர்ஸே மார்க்கெட்டில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும், அல்லது ஒரு அன்ஈசினஸை ஏற்படுத்தும், அல்லது ஒரு அவர்ஷனை ஏற்படுத்தும். நிறைய பேர் புதுசாக பணத்தை போட மாட்டாங்க, வெயிட் பண்ணுவாங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் போடலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போடலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம். இதெல்லாம் மார்க்கெட் மூடுக்குள்ளே வரும்போது மார்க்கெட் எங்கேயுமே போகாது. மார்க்கெட்டை இதே இடத்துல மெயின்டைன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாயிடும். ஃபாரினர் விற்றா டொமஸ்டிக் வாங்கிடுவான், ரெண்டும் பேலன்ஸ் ஆகிடும் அப்படின்ற அந்த ஒரு எதிர்பார்ப்பும் டெஸ்ட் பண்ணப்படும். ஸோ ஃபாரினர் நிறைய விற்கலாம், அதை டொமஸ்டிக் வாங்க முடியாமல் போகலாம். டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் ஷேரை விற்றுட்டு மறுபடியும் எஃப்டி பக்கம் போகலாம், வட்டி விகிதம் நல்லா இருக்குன்னு. நிறைய பேர் கோல்டு மறுபடியும் வாங்கலாம்னு நினைக்கலாம். ரியல் எஸ்டேட் பக்கம் நிறைய பேர் மூவ் ஆகலாம். ரிட்டர்ன் எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு போவோன்னு ஷேர் மார்க்கெட்லேருந்து கொஞ்சம் தள்ளி கூட நிறைய பேர் நிற்கலாம். எதுவும் நிரந்தரம் இல்லை. மார்க்கெட் மூடு மாறும்போது இந்த நெட் ப்ராக்டிஸ் மைண்ட் செட் வந்துடும். ஸ்கோர் பண்ண முடியல, எதுக்கு நெட் ப்ராக்டிஸுக்கு போகணும்னு தோணும். மேட்சே இல்லை, எதுக்குடா போகணும்னு தோணும். அந்த மாதிரியான ஒரு மார்க்கெட்டை நோக்கி தான் நம்ம டுவெண்ட்டி த்ரீலேருந்து டுவெண்ட்டி ஃபோரில் போவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ டி டுவெண்ட்டியில் ஆரம்பித்தவங்க நெட் ப்ராக்டிஸ் பண்ணணும்னா போர் அடிக்கும்ல, அதுதான் இன்றைக்கி பிரச்சனை. நிறைய பேர் இதுக்கு ரெடியாக இருக்காங்களான்றது எனக்கு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஆனால் ரெடி ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா இது மாதிரி எத்தனையோ வருஷங்களை பார்த்து தான் நாங்களாம் மார்க்கெட்டை கடந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அதனால் அது திரும்பி வந்தால் அதுக்கு அடாப்ட் பண்ண வேண்டியது தான் நம்மளுடைய ஒரே வழி. மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, இருக்க நினைக்கிறவங்க அடாப்ட் பண்ணி தான் ஆகணும். அந்த பீரியடில் ப்ராக்டிஸ் பண்ணணும், டிவிடெண்டை என்ஜாய் பண்ணணும், போர்ட்ஃபோலியோவை டைட்டன் பண்ணணும், வருங்காலத்துக்கு உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். மறுபடியும் ஃபஸ்ட்டு டெஸ்ட் கிரிக்கெட் மாதிரி மாறும், அதுக்கப்புறம் ஓடிஐ மாதிரி ஆகும், அப்புறம் டி டுவெண்ட்டி மாதிரி ஆகும். ஸோ இந்த மாற்றங்கள்லாம் வர்றதுக்கு நிறைய டைம் ஆகுன்றது தான் நான் உங்களுக்கு இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். ஸோ நிறைய டைம் ஆகும்னா நீங்கள் உங்கள் கேம் அதுக்கேற்ற மாதிரி ஆடணும். அதை விட்டுட்டு எல்லா பாலையும் சிக்ஸ் அடிக்க நினச்சிங்கனாக்கா விக்கெட் எகிரிடும். அதுதான் இன்றைக்கி பிரச்சனை. அந்த ஒரு புரிதலோட twenty twenty to twenty four எப்படி போயிட்டுருக்கு, மார்க்கெட் எங்கேருந்து எங்கே போகுதுங்கிற அந்த டைரக்ஷனை நீங்கள் உணர்ந்தீங்கன்னாக்கா உங்களுடைய முதலீட்டு பயணம் ஒரு ஸ்மூத்தானதாக ஆக்கிக்கொள்ள முடியும். அதை ஆக்கிக்கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு. அந்த பொறுப்பில் நீங்கள் எப்படி நல்லா இருக்க முடியும், எப்படி அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியும் அப்படிங்கிறத நாங்களும் இணைந்து உங்களோடு பயணித்து உதவுவோம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.